அருமையா கருங்கருன்னு.
கரு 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 நாம பழம் மாதிரி இருக்கீங்களா?
ஆமா சாமி.
அப்படிங்களா?
ஆமா பாப்பா.
ஏய் ஏங்க வாத்தியா என்னடா ஏன் ஆகுது?
ரெண்டு நாள் ஆகாது. இங்கே பாரு,
ஏய் அத்தை வராங்களா?
ஏய் ஏலே ஏலே தம்பி மத்தாலக்காரா, ஏலே தம்பி மத்தாலக்காரா,
ஏப்பா
ஏய்
ஏ பாப்பா ஓல் கட்டுல டாப்பா.
நடுங்கிட்டு பாரு. டோலு கேட்டு டோலு கேட்டு.
ஏடா டேய் ஏய் தோல் கட்டுறாடே அத்தா வட்டி என்ன என்னடா வச்சுக்கிடு?
ஏய் ஆயா ஆ ஆயா சாமி அம்மா இப்பெல்லாம் போலீஸ்கார தொல்லை ஒண்ண முடியல ஆயா.
ஏய் அண்ணனா சரி.
நேத்து வரும்போது எழுநூறு ரூபாய் கேட்டு இருநூறு ரூபா கொடுத்துட்டு வந்தாயா.
ஆ இறங்கு.
நீ வண்டியில வரல, இருநூறு ரூபா கொடுத்துட்டு வந்த.
ஆமா, ஏன்னா என்னதான் மத்தாளக்கார வா வான்னு சொல்லிட்டு என்ன விட்டுட்டு வந்துட்டாடா.
நீ மட்டும் வண்டியில வந்து அந்த போலீஸ்காரர் வந்து உனத்து பார்த்தா உனத்து பார்த்தா அப்படியே அந்த போலீஸ்காரர் உன்னை மறந்து போல திறந்துட்டு விட்டுருவாண்டி.
ஆ என்னத்த பார்த்தா? சரி.
கேட்டு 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 திறந்து விட்டுருவாரு.
ஏய் என்னத்த கேட்டு அடியே கண்ணம்மா போனால் போகட்டும், அப்படியே இருந்தாலும் இது என்னவே மாநகரண்டி.
கேட்டு சாமி கேட்டு ஐயா போகட்டும். ஆமாமா. ஓ இதுதான் என்ன ஊருன்னு கேக்குறா.
ஆமா ஆமா
என்னடா போட்டீங்க? வேகம்பட்டி. ஆ வேங்கம்பட்டி.
அண்ணனா என்னடா வந்தா எதவா?
ஆமாமா ஐயா அது கொஞ்சம் மூடு ஐயா. தெரியுது ஐயா, எல்லாம் பாப்பாரு ஐயா, முன்னாலே உட்காந்துருப்பா, அங்கேவே குறு குருன்னு பாத்துருக்கிறாரு ஐயா.
ஏய் இல்ல ஏய்
ஐயா பாப்பா ஆளு சும்மா உக்காந்துருக்கிறானே பாருங்க, இப்படி பாருங்க, நல்லா தெரியுதா இல்லையா?
இல்ல
இல்ல ஏன் கண்ணு பார்வை அங்க போகுதுன்னா பாரு, இப்பயும் பாரு, நேரா பாரு, அங்கதான் பாக்குறாரு பாரு.
ஏய் நான் பாரு.
பாப்பா ஏன் சாமி கொஞ்சம் பொறுமையா இருந்துக்கு சாமி.
ஆ இல்லனா
இவங்கெல்லாம் சும்மா வர மாட்டாங்க, அப்படியே வந்துட்டாங்களா அப்படியே அஞ்சாறு லிட்டர் உறிஞ்சிக்கிட்டு தான் போவாங்க சாமி.
சும்மா உட்கார மாட்டான். ஏய்
அஞ்சாறு லிட்டர் உறிஞ்சிக்கிட்டு தான் போவாங்க.
அஞ்சாறு லெட்டர் உரிமை. சரி
அப்படியே அந்த ஐயோ மூடு சாமி, அதை மூடு சாமி, கண்ணு கூசுது.
இல்ல நான் மூணு வேளை திறந்து போட்டு விட்டு நாலு பேர்த்துல போவேன். ஏன்னா உனக்கு இங்க கண்டு போகுது, ஏன்னா போகுது, ஏன்னா ஆளுக்காரா எங்கடா போகுது உனக்கு என்ன?
ஏன் ஏன் சாமி
அவன் வாய பாரு, ஏத்த கூட்டியா பெத்த பையன.
அடி வாயாளி ஓமாளியே என்ன நினைச்சிருக்கிறான்?
ஏய்
அடி ஓத்தா. ஏய்
என்னங்க மத்தாலா கை வாங்க எப்படி போகுது?
நாடி இல்ல ஒரு அம்மாவுக்கு பூவாயி அம்மாவுக்கு ஒரு மாரியா அம்மாவுக்கு கூத்து விட்டுக்கிறாங்க.
ஆ ஓ
அம்மா பூவாய்க்கு கூத்து விட்டுக்கிறாங்க.
ஆ
என்னடி தேவடாத்தன ஆடுறா? அடி ஏய்
ஏய் என்னது? ஏதானா
அம்மா அம்மா மாரியம்மாவுக்கு கூத்து விட்டுக்கிறாங்க, பூவாயி மாரியம்மாவுக்கு கூத்து விட்டுக்கிறாங்க.
மாரியம்மாவுக்கு? ஆ
என்னடி வந்துகிட்டு தேவடாத்தன ஆட்டம் ஆடுறா?
இங்க பாரு. ஏய் அப்படியே மவனே வேணாண்டி விடுற.
ஓய் என்ன ஏன் ஏன் சாமி நீ மோசமான பாப்பா இருந்தாண்டி உன்னை அப்படியே பட்டக்குன்னு மாசமாக்கி போடுவான்.
என்னவா ஏன்னா பாப்பாட்ட வச்சுக்காதனா, ரொம்ப மோசமான பாப்பா.
ஏன் சாமி என்கிட்ட ஒரு இருக்குது சாமி.
ஏய் ஏன் நீ இல்ல நீ அப்படியா?
ஆனா பாப்பா
கோவிந்தா
நிஜமா புள்ள கொடுப்ப?
ஐயோ என்னடா கோமாளி எலும்பும் தோலம் இருக்கிறான்,
ஆ ஐயோ
கோவிந்தா கோவிந்தா
இவன் என்னடா பண்ணுவான்?
இருந்தாலும் அண்ணா போனால் போகட்டும்.
இருக்குது
இது என்ன ஒரு மாநிலம்?
ஆமா சாமி. உங்க அப்பாவை பார்த்தாலும் பயம், உங்க அம்மாவை பார்த்தாலும் பயம், உங்க அண்ணனை பார்த்தாலும் பயம்.
ஐயா
ஏ பையா,
எனக்கு எப்போ கிடைக்க இந்த பழம்?
ஏய்
என்ன கோயிலுக்கு வர சொன்னையே, வந்தனே குங்குமத்தை தர சொன்னையே, தந்தனே புருஷனை நான் நினைச்சேன், என்ன பூஜாரி ஆகி புட்டியே.
இந்த மூவாயா பாவுக்கு
ஏ புல்லட்டுல வர சொன்னையே, வந்தனே கைய விட்டு ஓட்ட
சொன்னாங்க, அதை விட்டுறா ஓடும்.
ஏ கைய விட்டு ஓட்ட சொன்னையே, ஓட்டின ஹீரோன்னு நான் நினைச்சேன், என்ன ஜீரோவுல நிறுத்திட்டியே.
ஆ அப்படியா?
ஏ ரிச்சா புடிச்சாலும் நான் ரிச்சா வருவேண்டி.
அப்படியா? அப்படி வருவா?
ஆமாடி.
சரி சரி.
அடியா ஒன்னால ஏ என்னால ஏ ரெண்டு பேரும் தூங்கலாம் ஓரத்தோடி. அத்தாவின் கோவிலிலே அலங்கார வாசலிலே ஏத்தி வைத்த மாவிளக்கு இந்த கூரை சூத்தி எங்கோடு போய்.
அனுப்பு அனுப்பு ஆகட்டும்.
பாப்பா பாப்பா
ரெண்டு பேர் தேய்க்க விடு. அப்புறம்
நானே ஏற்கனவே சொல்லிட்டு இருக்கேன், நானே ரொம்ப மோசமான பாப்பா. நான் எத்தனை பேரை பார்த்துட்டு வந்திருப்பேன்.
பாப்பா
ஐயா, நீ எத்தனை பேர்த்து பார்த்தாலும் இந்த கோமாளி வந்து ஒரு நாள் பார்த்து பாரு ஐயா.
மோசமான பாப்பா.
ஏய் அண்ணா
ஐயா சாமி, நம்ம கிட்ட நம்ம கிட்ட நம்ம வந்தவங்க எல்லாமே அண்ணா.
பார்த்து பயந்து போயிருவேன். டே பையா, போற போற இடமெல்லாம் காலை விட்டு மாட்டி மாட்டி நான் வெளியில எடுத்துக்கிட்டு வரதா இருக்குதுடா. டே, ஆழம் தெரியாத காலை விடாதடா,
அண்ணா
ஏ
நாடகம் தெரியாத லவிட்டு லவிட்டுன்னு முன்ன போய் போய் தலையை நுழைக்கிறிய.
சரி நான் விட்டுட்டு வரேன். நீ எல்லாம் மாட்டி ஏன்டா நீ ஆண்டு அழு அனுபவிச்சோண்டா?
டே நீ வேணாண்டா, அந்த ரொம்ப நாளைக்கு இருக்கணும்.
ஏன்டா இல்ல ஏறாம ஏன்டா நீ வாழ வண்டி கத்துற ஒரே நாளைக்கு?
டேய் டே ஜண்டாளம் பெத்த போவன, அது டே சுத்தமான களிமண் காடு, அது ஈர காடு, புத மண்ணு காடுறா, வீணா செத்து போகடா. டே
ஏன்டா டே நீங்க எல்லாம் ஆண்டு அனுபவிச்சு நான் போனவன அறிவுரை சொல்றீங்களாடா ஏன்டா?
ஆ ஓடியா, நீ வேடா வந்துரு தம்பி, உன்னை நம்பி வேற ஏகப்பட்ட கூத்து வாங்கி வச்சிருக்கிற. ஆமா, ரெண்டு லட்ச ரூபாய் கடன் வாங்கி வச்சிருக்குது.
அண்ணா, ரெண்டு லட்சம் வாங்கினாலும் சரி, அஞ்சு லட்சம் வாங்கினாலும் சரி, என்ன ஒரு நாளைக்கு வச்சுக்கிங்க அந்த ரெண்டு லட்சத்தை.
ஆ சரி. ம் இல்ல சாமி, நான் வாங்கட்டல, நான் வர்றதில்ல.
ஏய் நீயே கூப்பிட்டா நான் வர போக மாட்டேன்.
சரி ம்
அண்ணா கோமல் என்ன என்ன ஒரு சொன்னீங்க?
அக்கா இதுதான் வேங்கம்பட்டி.
வேங்கம்பட்டி.
ஆமா வேங்கம்பட்டி
அதாவது வேங்கம்பட்டி இருந்தாலும் அதாவது நம்மள போல ஒரு நாடகக்காரர்களா ஒரு தாய் திருநாடாக வேண்டும்.
கண்டிப்பாமா. ஆமா சாமி, தாய் திருநாடு உண்மைதாம்மா.
ஆமா, அது மட்டும் இல்லை, ஆனா பிறந்த அப்பா மார்களுக்கும் பெண்ணா பிறந்த தாய்மார்களுக்கும் பள்ளிக்கு செல்லும் மாணவ மாணவிகளுக்கும்
ஆமா ஐயா, அப்பா மார்களுக்கும் தாய்மார்களுக்கும் ஐயா பள்ளிக்கூடத்தை பத்தி பேசாத சாமி.
ஏண்டி
அத காலேஜ் பிடிக்கல அங்க கூத்துக்கு வந்தேன். இங்க வந்து வாழு வாழு எல்லாம் கத்திரி கடை. அங்க போனா பிரின்சிபால் தொல்லை.
ஏய் நீ மட்டும் படி வந்த
உங்க உங்க கூத்துக்கு வந்தா மந்தாளக்காரன் போட்டிக்காரன், அது வேற குழலுக்கார தொல்லை வேற, வாயில வச்சு வாய் விட்டு எடுக்கிறது இல்ல.
அப்படியா அண்ணா?
ஆமாம் சாமி. அம்மா
பள்ளிக்கு செல்ல மாணவ மாணவிகளுக்கும் அது மட்டும் இல்ல, அதாவது சங்ககிரியை சேர்ந்த சின்னத்தம்பி வாத்தியார் அவர்களுக்கும், அதாவது கள்ளக்குறிச்சி மாவட்டம் வெள்ளிமலை வட்டம், அதாவது கெண்டிக்கல் சொல்லக்கூடிய சின்னசாமி வாத்தியார் அவர்களுக்கும், மிருதங்க சக்கரவர்த்தி பழனி அண்ணா அவர்களுக்கும், அதாவது குழல்காரர் அவர்களுக்கும், மணி அண்ணா அவர்களுக்கும், அனைவற்ற பேர்களுக்கும்.
ஆமாயா. ஆ ஆமாமா. ஆமாம் சாமி. ஆ கள்ளக்குறிச்சி மாவட்டம் வெள்ளிமலை வட்டம், ஆமாம் சாமி. வாதியாரி. ஆமாயா. ஆமாமா. பழனி அண்ணன். கண்டிப்பா. ஆமாமா. ஆமாமா. ஆ அவர்களுக்கும். ஆமாயா.
அது மட்டும் இல்ல, அதாவது நம்ம நாடகம் எங்கெல்லாம் நடக்கின்றதோ அங்கெல்லாம் நம்ம யூடியூப் சேனல் செல்வண்ணா அவர்கள், செல்வண்ணா அவர்களை அவர்கள் வந்து
ஆமாம் சாமி. ஆ கண்டிப்பா. அங்க கண்டிப்பா. ஆமாங்க. அண்ணனாகி செல்வ அண்ணன். கண்டிப்பா. அடுத்து இல்லம்மா, சித்திரை சித்திரை பதினேழாம் தேதி அவங்க செட்டு ஃபேமிலியோட எங்க ஊருக்கு தள்ளிட்டு போடி பாத்துக்கிறேன்.
ஆ தலையிடுவாங்க. அது மட்டும் இல்லவா, அதாவது நம்ம கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலே கருமந்துறை என்று சொல்லக்கூடிய வெள்ளிமலை அங்க அருகாமையில் இருக்கக்கூடிய நாம் எல்லாம் உள்நாட்டிலே இருந்தோம்.
ஆமாமா. கண்டிப்பா. ஆமாமா. ஆ கண்டிப்பா.
அதாவது நம்ம வெளி உலகத்தில் தெரியவில்லை.
தெரியும். ஆமாமா.
அதனால நம்ம செல்வண்ணா அவர்கள் வந்து யூடியூப் சேனல்ல நம்ம தெருக்கூத்தை நாடகத்தை வீடியோ எடுத்து அவர் சேனலில் அதாவது வெளியே விடுகிறார் நம்மளை.
ஆ கண்டிப்பா. ஆமாமா. ஆமாமா. எடுத்து. ஆமாமா. கண்டிப்பாமா. ஆமாமா.
அது மட்டும் இல்லை, அவர்களுக்கும் நம்ம முதல் முதல் முதலாக நான் வந்தனே என் முத்தான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ஆமா. ஆமாமா. ஆ ஆகட்டும் ஆயா, ஆகட்டும் ஆயா. பாப்பா பாப்பா மாட்டுது, பாப்பா மாட்டுது செட்டிலே சோறு தின்னு போல பேசுது.
அண்ணா அப்படியாக இருந்தாலும் இன்று வைத்திருக்கக்கூடிய நாடகம் எதற்காக?
ஆமா சாமி. ஆமாமா. அத்தம்மா அத்தம்மா அர்ஜுன கௌசியா.
ஏய் அர்ஜுனன் தவசி எதற்காக வைத்திருக்கார்கள்?
ஆ அர்ஜுன தபநிலை. ஓ எதற்கென்று கேட்கிறாய்?
ஆமா, பூவாய் அம்மனுக்கு வேண்டுதல் கூத்து.
பூவாய் அம்மனுக்கு வேண்டுதல் கூத்து. ஆமாமா.
அப்படியா?
ஆமாம் சாமி.
வேண்டுதல் கூத்து வைத்திருக்கார்கள்.
ஆமாமா.
அவர்கள் குலமா எப்பொழுது எப்படி தெரியுமா?
ஆ எப்படி?
அள்ளி கிளை கிளத்து அருகுமுள் போல் வேறு உண்டு.
வேர் ஓடி
அதான் மூங்கில் போல முன்னூறு கிளை கிளத்து எந்த மகம் போனாலும் தங்க முகமாக வீடு திரும்ப வேணும் என்று அதாவது நம்ம பிரார்த்திக்கிறோமே.
கிளை கிளைத்து. ஆமாமா. கண்டிப்பா. ஆமாமா.
அதாவது வெங்கடாஜலபதியை பிரார்த்திக்கிறேன் அண்ணா.
ஆ ஆ ஆகட்டும் ஆகட்டுமா.
அது மட்டும் இல்ல, இந்த அர்ஜுனன் தவசில நான் வந்தனே, நான் யார், எனது பெயர் என்ன?
ஆமாமா. ஆ ஆமாம் சாமி. ஆ உன் பெயர் எப்படி?
என் பெயர் என்ன?
What is your name?
Kannamma.
ஆ தாங்கள் யாரு?
நான் யாருக்கு தெரியுதா? சாந்திக்கு சாந்திக்கு
ஐயோ பகவானே.
அடியா கண்ணம்மா, அடியா சாந்திக்கு, அடியா கண்ணம்மா.
ஏன் மத்தாலா என்ன அந்த பக்கம் பார்த்தா பொம்பளை உருவம், இந்த பக்கம் பார்த்தா பகவான் வந்திருக்காரு.
ஏய், அதாவது அந்த பக்கம் பார்த்தா பெண் உறவன், இந்த பக்கம் பார்த்தா ஆண் உறவன் சொல்றியே, நான் யாருன்னு தெரியுமா?
ஆமாங்க. யாரு?
அதாவது ஸ்ரீமந்த நாராயணன் மாய கண்ணன்.
ஆமா. ஓ மாயக்கண்ணன்.
ஆமா, எதற்காக இந்த மாறுவேடம்?
ஆ எதற்காக இந்த மாறி வேடம்?
அதாவது அர்ஜுனனாகப்பட்டவர் பாசிபத கனி வாங்குவதற்காக.
ஆமா, வாங்குவதற்காக.
அதாவது அர்ஜுனன் தவத்தில் போகின்றான்.
ஆ ஆமா.
அதாவது ஒரு அர்ஜுனாகப்பட்டவன் அதாவது உரல் மேல சீலை போட்டாலும் உத்து பார்க்கிறவன்.
போட்டாலும் கண்டிப்பா
அவன் பெண்ணாசை கொண்டு போறானா?
ஆமாம் சாமி.
பெண்ணாசை மண்ணாசை எல்லா ஆசையும் மறந்து போகின்றானா?
போகிறாரா?
இல்ல சன்னியாசியாக போகின்றான்.
ஆ ஆமா, மனதை சோதிக்க வேண்டும்.
அன்று அவரை மனதை சோதிக்கிறதுக்காக அதாவது பகவானாகப்பட்டவன் மோகினி அவதாரத்துக் கொண்டதற்கு நாளைக்கு நான் பேர் சொல்லவா?
ஆமாங்க. ஆமாம் சாமி. ஆ சொல்லுவா சொல்லுவா.
சொல்லட்டானா? ஜோதி மதி மன்னன ஜாதி மலர் எடுத்து
ஆமா சுவாமி, ஆகட்டுமா சுவாமி. ஆமா சுவாமி.
வாயடி என்ன பேரு நானடி. ஆயார பெண்ணில் என்ன ஒரு ஜோதி மின்னலம்மா.
ஆமா சாமி.
மகிழி என்னும் பேரு தானம்மா. மாயா மோகினி என்னும் அண்ணனா எப்படி தெரியுமா?
எப்படிமா எப்படி?
வந்தவள் எனக்கு உத்தமலா ரூபி.
உத்தம ரூபி.
அண்ணன் அண்ணன் பின்னல் தருவாங்க.
ஓ பின்ன தொடக்குலங்க.
என்னோட பெயரும் மாயா மோகினி.
ஆ ஓ தாங்களுடைய பேரு மாயா மோகினி.
ஆமா, அப்படியே இருந்தாலும் என் தங்கையாகப்பட்ட அப்புறத்துல ஜெகன்மோகினியாக.
ஆகட்டுமா? அப்படி மாயா மோகினியாக இருந்தாலும் ஆமாமா. ஆ ஓ உங்க பேர் மாயா மோகினி, உங்க தங்கியாக ஜெகன் மோகினி.
ஆமா, ஜெகன்மோகினி அரண்மனையில் இருக்கின்றார்.
மசாலா இன்னும் எத்தனை டிக்கெட் செட்டில் வச்சுட்டு இருக்கிறீங்க?
இன்னும் நிறைய இருக்குது, விடுவேன் டக்கு டக்குன்னு.
ரைட்டு.
போய் அழைத்து வருவாயா?
ஆ இப்படியாக மாய.